கல்ல கல்ல சூடா வேர்க்கல்ல கல்ல கல்ல சூடா வேர்க்கல்ல கல்ல கல்ல.
டீச்சர்ஸ் நம்ம கிட்ட தான் குச்சி இருக்கு சார். அடிக்கிற அடியில படிப்பும் வரும், ஒழுக்கமும் வரும்.
அண்ணா கல்ல வேணுமாண்ணா?
அடிச்சு ஏதாவது ஏடா விடம் ஆயிடுச்சுன்னா?
அக்கா கல்ல வேணுமா?
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது சார்.
தம்பி கல்ல வேணுமாப்பா?
தம்பி அஞ்சு ரூபாய் கடலை கொடுப்பா.
இதை கொடுக்குறேண்ணா. அண்ணா உங்களுக்கு கல்ல வேணுமாண்ணா?
சார் உங்களுக்கு, சார் உங்களுக்கு
கல்ல கல்ல வேர்க்கல்ல கல்ல கல்ல வேர்க்கல்ல வேணுமாக்கா?
இல்லை வேணாம் சார்.
அடிச்சா ஏதாவது எடா கூட ஆயிருன்னு சொன்னீங்களே, இந்த பையனை அடிக்காம என்ன பண்றது? எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டு வந்திருக்கான். இதுல இவங்க அப்பா இவனுக்கு செல்போன் வாங்கி கொடுத்துருக்காரு. உங்க அப்பா இந்த ஸ்கூல்ல படிக்க வைக்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாரு. நீ எல்லாம் எதுக்குடா உயிரோட இருக்க? இந்த ட்ரெயின்ல இருந்து விழுந்து செத்து போடா.
ஹலோ, குழந்தைகிட்ட எப்படி பேசணும்னு தெரியாது?
ஹலோ, அது எங்களுக்கு தெரியும், உங்க வேலையை பாருங்க.
சார் நீங்கள் என்ன சப்ஜெக்ட் சார் கிளாஸ் எடுக்கிறீங்க?
Social science.
Sir நீங்கள்?
Tamil. ஏன் டியூஷன் சேர போறியா?
சார் நீங்கள்?
சயின்ஸு.
சார் நேஷ்னல் Tamil யார் சார்?
ம் சார் கொஸ்டின் கேட்குறீங்களோ? ரவீந்திரநாத் தாகூர்.
சார் அது என்ன லாங்குவேஜ் சார்?
பெங்கால் இல்ல ஹிந்தி, ஹிந்திடா ஹிந்தி.
சார் அதுக்கு என்ன சார் அர்த்தம்? சார் ஜனகணமனுக்கு என்ன சார் அர்த்தம்? சார் Tamil தாய்வாத்துக்கு என்ன சார் மீனிங்?
தமிழ்லயே இருக்கேப்பா.
அதான் சார் அதோட அர்த்தம் என்ன சார்?
அர்த்தம்
சார் சிலந்தி எதனால சார் வலை கட்டுது?
தங்கறதுக்காக கட்டுது.
சார் உங்களை மாதிரி டீச்சர்ஸால தான் சார் நானும் ஃபெயில் ஆனேன். இது கூட தெரியாமல் நீங்களே உயிரோடு இருக்குமா, நான் ஏன் சார் உயிரோடு இருக்கக்கூடாது?
டேய், நீ கேட்ட கேள்விக்கு எனக்கும் பதில் தெரியாதுடா.
அண்ணா கொஞ்சம் கீழே குனிங்க. அண்ணா அந்த கேள்விக்கு எனக்கே பதில் தெரியாதுண்ணா.
என்ன சார் மூட் அவுட்டோட வரீங்க?
அப்பா ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்கப்பா. அப்பா ஒரே ஒரு சப்ஜெக்டில் தான்ப்பா ஃபெயில் ஆகிட்டேன். அடுத்த ட்ரிப் கண்டிப்பாக பாஸ் ஆயிடுறேன்ப்பா.
மார்க்கு தானே, நெக்ஸ்ட் எக்ஸாமில் பார்த்துக்கலாம்.
அப்பா நேஷ்னல் அந்த மீனிங் தெரியுமாப்பா?
ஆ,
ஜனகணமனுக்கு அர்த்தம்ப்பா.